கடந்த மாதம் வந்து 18ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிடும் பொழுது என்னுடைய கிட்டத்தட்ட 2.5-3 ஆண்டு கடுமையான அந்த உழைப்பு, இந்த புத்தகத்தை வந்து நான் எழுதிய அந்த உழைப்பை வந்து அண்ணன் அவர்கள் தளபதி அண்ணன் எவ்வளவு பெருமை பண்ணாரோ அந்த நிகழ்ச்சி நான் எந்த நிலையில இருந்தனோ அது கிஞ்சித்து கொஞ்சம் கூட குறையாம இப்போ அண்ணன் சுபவீ அவர்களும் அண்ணன் ஒளிவண்ணன் அவர்களும் இந்த ஆற்றிய உரையில் எனக்கு அதே மனநிலையில் நான் உறுதியா இருக்கேன். அந்த திருத்தி அவங்க வெளியிட்ட அந்த அதே மனநிலையில் இருக்கிறேன். ஏன்னா தெரியும் அண்ணனை எவ்வளவு வடமொழி சொல் பயன்படுத்தி பேசுறேன், ஜாம்பவான் அண்ணனை சொல்றேன், நான் சொல்லுவேன். ஏன்னா அண்ணன் இதை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பணுன்ற அவர் இந்த புத்தகம் வந்து வெளியிட்ட பிறகு நான் அண்ணன் வந்து ஒளி அண்ணன் போய் புத்தகத்தை கொடுத்தேன்.